Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான லேப்டாப்பு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக கொடுத்து முடிச்சுட்டாங்க ஓரளவு எல்லாருக்கும். இன்னும் பாதி பேருக்கு கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது. இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா நல்லாவும் இருக்குது, நல்ல ஃபெசிலிட்டியும் கொண்டு வந்திருக்காங்க இந்த வாட்டி. இதில் என்ன இஷ்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேப்டாப்பில் முன்னாடி பக்கம் உள்ள ஸ்டிக்கர் எல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் எல்லாமே வைக்கிறாங்க. அதனால அவங்களோட வாரண்டி கிளைம் ஆகுமா ஆகாதா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த லேப்டாப்புங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அரசு தர ஒரு எஜுகேஷன் ஸ்கீமில் தான் இதை கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி ஒட்டியிருக்கும் ஸ்டிக்கர் பார்த்திங்கன்னா C M photo, government logo sticker, அதெல்லாம் வந்து ஸ்கீம் ரிலேட்டட் ஸ்டிக்கர் தான். இவெல்லாம் வந்து பியூர்லி எக்ஸ்டர்னல் ஸ்டிக்கராக தான் இருக்குது. இது ஆக்சுவலாக ஒரு இது வாங்கி அதில் வந்து எக்ஸ்டர்னல் ஸ்டிக்கராக தான் விட்ருக்காங்க. அதனால எந்த ஹார்ட்வேருக்கும் வாரண்டி வந்து கிளைம் ஆகாமல் போகாது. கண்டிப்பாக இதுக்கு வந்து கிளைம் ஆகும். இது வந்து வேரண்டி கார்டோ இல்லை வேறு ஏதோ அதில் உள்ள லேபிளோ நீங்கள் பிச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிளைம் வந்து குறையும். இப்போ கிளைம் எது எதுக்கு ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, mother board, battery, display, keyboard, charger போட்டு அதெல்லாம் தான் உங்களுக்கு கிளைமில் வரும். மற்றபடி வேறு எதுவுமே நீங்கள் வந்து கிளைம் ஆகாமல் போகும் அப்படின்னு பயப்பட வேணாம். ஹார்ட்வேர் டேமேஜ் இந்த நீங்கள் ஏதாச்சும் பண்ணுறதுல வந்து ஹார்ட்வேர் டேமேஜ் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிளைம் வராது. மற்றபடி அது எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக எப்பொழுதும் போலயே யூஸ் பண்ணிக்கலாம். இதுபோல் தகவல்களை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.